ஜாதியும் பணமும் எனக்கு பெருசாக தெரியல. ஜாதிக்குள்ளேயும் பணத்துக்குள்ளேயும் நான் கண்டிப்பாக வர மாட்டேன். ஆனால் பணம்ண்டா என்ன, ஜாதிண்டா என்ன, கண்டிப்பாக மக்களுக்கு புரியுது வரைக்கும் போராடுவேன். பணம் ஜெயிக்குமா, இல்லை நல்ல மனசு ஜெயிக்குமா, இல்லை மக்களுக்கு புரிய வைப்பேன். நீங்கள் பணத்து பின்னாடியே போங்க, ஜாதி பின்னாடியே போங்க, நாளை இதெல்லாம் இல்லைன்னு சொல்லி என்ன அதுக்கு பின்னாடி போகிறேன். சரியா மக்களே? பணம், ஜாதி நீங்களே போராடுங்க, நான் இல்லைன்னு போராடுறேன். எனக்கு இதெல்லாம் பெருசே இல்லைன்னு போராடுறேன். ஜாதியும் பணமும் மனிதனுக்கு தேவை, அளவுக்கு மீறி தேவையில்லை. புரிஞ்சா மக்களே? நமக்கா அது தேவை. பணமும் ஜாதியும் நமக்கு தேவை. நம்ம அதுக்கு அடிமை ஆகக்கூடாது. சரியா? இது மக்கள் இன்னும் அதிகமாக படிக்க வேண்டும்.